நிச்சயம் வாழலாம் சிறப்பாக. நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறான் பார்த்தியா, அவனுக்கு முன்னாடி ஒரு நாளாவது சந்தோஷமாக வாழணும். அதுக்கான வரிகள் தான் இங்கே எழுதியிருக்கேன். படிங்க, நல்லாயிருக்கும். துணிச்சல். துணிச்சலோடு நடைபோடு, வாழ்க்கை உன்னை பார்த்து பயப்படும். எழு. வழியில் நீ கீழே விழுந்தால் யாரேனும் பார்ப்பதற்கு முன் எழுந்துவிடு. ஆனால் வாழ்க்கையில் கீழே விழுந்தால் எல்லோரும் பார்க்கும்படி எழுந்து நில். தோல்வி. தோல்வி வந்தாலும் சிரிக்க பழகு. அந்த தோல்வியும் தோற்று போகட்டும் உன்னிடம். கதை. நீ ஊர்க்கதையை கேட்டா உன் கதையை கேட்டு கைத்தட்ட ஆயிரம் பேர் வருவார்கள். பயம். பயம் என்ற போர்வையிலிருந்து வெளியே வா. தன்னம்பிக்கை என்ற ஆயுதம் காத்திருக்கு. வெற்றி. ஓடுகிற பந்தை துரத்தி துரத்தி சென்று பிடித்து திரும்பி பார்க்கும் குழந்தையின் கண்ணில் தெரியும் இது தாண்டா வெற்றி என்று. யோசி. தோல்விக்கான காரணங்கள் ஆயிரம் சொல்லும் நாம் வெற்றிக்கான முயற்சியை யோசிப்பது கூட இல்லை. இது போன்ற மேலும் கவிதைகளுக்கும் வரிகளுக்கும் subscribe பண்ணிட்டு பாருங்கள். நன்றி. வாழ்க்கை சிறப்பாக இருக்கட்டும்.